ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நம்ம சொந்தம் பந்தம் என்று பேசுறோம், சொந்தம் பந்தம் என்று பேசுறோம். அது கூட நிறைய பேர் தெரியாது நினைக்கிறேன். சொந்த பந்தம் எல்லாம் பெரியம்மா சாட்சி மாறத்தான் சொந்த பந்தம் என்று தமிழ்ல சொல்றாங்களேன்னு நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. சொந்தம் என்றா பிறப்பால வருவது, பந்தம் என்றா திருமணத்தால வருவது. சரியா? சொந்தம் என்றால் பிறப்பால் வருவது, பந்தம் என்றால் திருமணத்தால் வருவது. இதுதான் நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். இதுக்கு மேல போனீங்கன்னா அல்லாஹ் தாலா ஆண் பெண் என்று படைக்கிறான். சரியா? அந்த ஆண்ல இருந்து பெண்ணை படைக்கிறான், அந்த ஆண்ல இருந்து பெண்ணை படைக்கிறான். அந்த ஆணுடைய மனைவி தான் பெண். இது சொந்தமா பந்தமா? சொந்தமும் தான் பந்தமும் தான். ஏன்? அந்த ஆணிலிருந்து படைத்தது யாரு? பெண்ணை. முதலாவது உறவு முறை திருமண உறவு முறை. ஆனா அது பிறப்பு போன்ற ஒரு உறவு முறை. முதலாவது உறவு முறை வந்து அதாவது பிறப்பு போன்ற ஒரு உறவு முறை. அது நம்ம சொந்தம்னு சொல்லலாம், அதை பந்தம்னு சொல்லலாம். ஏன்? ஹவ்வாவை படைச்சால யாருல இருந்து? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஹவ்வாவை படைக்கிறான். அதே நேரம் மனைவியாக ஆக்குறான். அப்ப திருமணமும் தானங்க, சொந்தமும் தான், பந்தமும் தானத்தை பார்க்கிறோம். அதிலிருந்து தான் இந்த உறவு முறைகள் எல்லாம் பிரிஞ்சு போகுது. இந்த ரெண்டும் இல்லாட்டி இந்த உலகமே என்ன செய்யாது, நிர்வாகம் நடந்திருக்காது.